MAKKAL SAKTHI நேயர்களே வணக்கம். நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, ஒரு ஜிஸ்ட்டு சொல்லிடுறேன். முன்னாடியே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். kerala வில் லவ் பண்ணின தன்னுடைய லவ்வரை அந்த பெண் என்ன பண்ணியிருக்கா, வா ஒரு நிமிஷம் எங்கள் அம்மா அப்பாலாம் இல்லை, நம்ம இங்கே பேசலான்னு சொல்லி கூப்பிட்ருக்கா. அவன் தன் நண்பனோட போயிருக்கான். நண்பனை வெளியில் விட்டுட்டு அவன் உள்ளே போயிருக்கான். அப்போ அவள் பேசிகிட்டே இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டு அவ்வளோதான். அவனுக்கு ஒரு ஜூஸ் கொடுத்துருக்கா. அந்த ஜூஸ் அவன் குடிச்சிட்டு வந்திருக்கான். வெளியில் வரும்போது அவனுக்கு டிஸ்டர்பாக இருந்திருக்கு, கொஞ்சம் வாமிட்டு மாதிரி இருந்திருக்கு, கொஞ்சம் வயிறு ஏதோ பண்ணியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, அவன் வீட்டுக்கு வரான், பசிக்கலை, சாப்பிடும்போது வயிற்ற வலிக்கிறது, இதெல்லாம் பண்ணுது. அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறா, அவனுக்கு வாமிட் வருது. கடைசியில் பார்த்தா doctors கேட்குறாங்க, என்ன காரணத்தினால உனக்கு இது வருது, நீ என்ன சாப்பிட்டேன்னு. அவன் வந்து ஜூஸ் குடித்தேன்னு தான் சொல்கிறானே ஒழிய இன்னார் வீட்டில் குடித்தேன் இவனாலன்னுலாம் சொல்லலை. அவன் பார்த்தா பதினோரு நாள் ஹாஸ்பிட்டல்லையே இருந்து பதினோராவது நாள் செத்து போகிறான் அவன். இது என்ன காரணமாக இருக்கும்னு இவங்க அம்மாவும் யோசித்து யோசித்து பார்த்து அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இவன் குடித்த இவன் காதலி மேலே ஒரு சந்தேகத்தில். அப்போ அந்த ஃப்ரெண்டையும் கேட்டால், ஆமாம் அவன் வீட்டுக்கு போயிட்டு வந்தான் அப்படிங்கும்போது அதை ஆராய்ச்சி பண்ணி, நான் இது ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, அது ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் அவளை விசாரித்ததில் அந்த பெண் பேர் வந்து கிரிஷ் கிரிஷ்மா. அவள் என்ன பண்ணியிருக்கா, இவனுக்கு வந்து ஒரு நான் என்ன சொல்கிறது, அதாவது நாட்டு மருந்து மாதிரி கொடுத்து அவனுக்கு வந்து விஷத்தை ஏற்றிருக்கா உள்ள, அவனை செத்து போகணுன்ட்டு. ஏன் அப்படின்னாக்கா, அவள் வீட்டில் அவனுக்கு வந்து ஒரு பையனை பார்த்துட்டாலாம், இராணுவ பையனா, இராணுவத்தில் இருக்கிற பையனா, அந்த பையனை பிடிச்சி போச்சான். அதனால அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா இவன் கையில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் எங்கேயானு லீக் பண்ணிடுவானோ அப்படிங்கிறதுனால இவன் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு விஷத்தை ஏற்றி கொன்று இருக்கா. முன்னாடியே கொஞ்சம் விஷத்தை கொடுத்துருக்கா, இப்போ கொடுத்தது கொஞ்சம் ரொம்பவே வீரியமானதான். இதுக்கு காரணம் வந்து இவளுக்கு அவங்க மாமா அவங்க அம்மாவும் இதுக்கு உடந்த. இவ இவன் இப்போ இறந்து போயிட்டான். இவங்க அம்மாவுக்கு திடீர்னு சந்தேகம், இந்த இவ பையனோட அம்மாவுக்கு சந்தேகம் வந்ததில் இவ பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது பிடிச்சி இவ்வளவு தூரம் ஆராய்ச்சி பண்ணி தீர்ப்பு வந்தாச்சுங்க. தீர்ப்பு அருமையான தீர்ப்பு. என்ன இது ஒரு வருஷத்தில், ஒரு ஒன்றரை வருஷம் நடந்த விஷயந்தான் இது. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயந்தான். நல்ல தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்ன தீர்ப்புனா, இந்த பெண்ணிற்கு மரண தண்டனை. அவங்க அம்மாவுக்கு எந்தவித ஆதாரம் இல்லாததுனால அம்மாவை விடுதலை. அவங்க மாமா இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால மூணு வருஷம் மாமாவுக்கு தண்டனை.
மெயினாக இந்த பொண்ணுக்கு மரண தண்டனை. என்ன வாழ்க்கை பாருங்கள். இது நல்ல இது இந்த பொண்ணு வந்து பிஏ லிட்ரேச்சர் இங்கிலீஷ் இது நல்ல காலேஜ் topper, நல்ல படித்து என்ன பிரயோஜனங்கிறது தான் இங்கே தெரியுது. இப்போ மரண தண்டனை கொடுத்து நீதிபதி சொல்லும்போது எழுதி கொடுக்குறதான், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அவன் லீக் பண்ணிடுவான், தெரியாமல் பண்ணுற தப்பா இது, அவன் லீக் பண்ணிடுவான் என்னோடய ஃபோட்டோஸன்னு நினச்சி நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த இதுலேருந்து எனக்கு குறைச்சி கொடுங்க தண்டனைன்னு எழுதி கொடுத்துருக்கான். அதெல்லாம் இல்லைன்னு இந்த தண்டனைன்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்பா நிம்மதியாக இருக்குது, நீதி ஒன்று இருக்குது அப்படின்னு. இது உள்ளே போகணும், இது அங்கேயே இருக்கணும் அப்படின்னு தான் தோன்றுறது. அதோட பேய்த்தனம் வெளியில் வந்துடுச்சு பாருங்கள். சின்ன வயசில் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் லவ் பண்ணுறது தப்பு. தெரிஞ்சிருச்சு, அம்மா அப்பாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, இது கூடாது, நீ வந்து இன்னொரு பையனை தான் பண்ணிக்கணுங்கும்போது அவனை பண்ணிக்காமல் லவ் பண்ண பையனை தான் பண்ணியிருந்துருக்கணும். அவனை பண்ணுறதுக்கு விருப்பம் தெரிவித்தது இன்னொரு தப்பு. அவங்கெல்லாம் கம்பல்லாம் பண்ண மாதிரி இல்லை, மூணு பேரும் பிளான் பண்ணி. இதில் வேறு இன்னொரு கொடுமை என்னென்னா, ஜாதகத்தில் இந்த பொண்ணுக்கு சொல்கிறதான் இந்த பொண்ணுடைய முதல் கணவன் இறந்து விடுவான்னு. அதனால இது வந்து இப்படி நினச்சிட்டு ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கையில் இப்படி நினச்சி இப்படி பண்ணிருச்சு. அந்த பையன் விதி. அதான் எவ்வளவுக்கு எவ்வளவு பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆண்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது மாதிரி சாக்கடையில் மாட்டிட்டோம் கஷ்டம்தான். இவங்களுக்கு வந்த காதல் எப்படின்னாக்கா, பஸ்ஸில் ஒரே க வெவ்வேறு காலேஜ் போகிறாங்க, ஆனால் ஒரே பஸ்ஸில் போகிறாங்க. அதில் லவ் பண்ணி ரெண்டும் ரெண்டு வருஷம் ஊரை சுற்றிவிட்டு இது வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கும்போது இவன் டிஸ்டர்ப் ஆயிடுவானோன்னு ஒரு பயத்தில் அவனை வந்து கொன்று இருக்குது. இதுக்கு மரண தண்டனை தான் கரெக்டான தண்டனை. என்ன கேட்டால் தூக்கு தண்டனையே கொடுக்கலாம், மரண தண்டனை தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க மக்கள் சக்தி நேயர்களே? கீழே சொல்லுங்கள். ஐயோ பாவம் பொண்ணு தெரியாமல் பண்ணிடுது, மரண தண்டனையிலேருந்து குறைக்கலாம் அப்படிங்கிறீங்களா? இல்லை இல்லை கூடாது, நான் சொல்கிற மாதிரி தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா? சொல்லுங்கள். ஆனால் ஏதோ ஒரு நீதி கிடச்சிருச்சு. மரண தண்டனைங்கிறது ஆயுஸ் ஃபுல்லாக அங்கே இருக்கணும், ஜெயிலில் இருக்கணும். ஆனால் அது களி சாப்பிட்டுன்னு நல்லா தான் இருக்கும். நீங்கள் பதில் உங்களோட பதிலை கமெண்ட்டில் கொடுங்க. இது மக்கள் சக்தி சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.